மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
எனக்கு மேடையில தனியா இருக்கைகள் வேண்டாம், மக்களுடனே அமைந்து கொள்கிறேன். பரப்புரையின் போது திமுக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு செய்த நெகிழ்ச்சி. மக்கள் பாராட்டு. வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி கட்சித் தலைவர்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்திற்குட்பட்ட பல்வேறு வார்டுகளில் மக்களை சென்று சந்தித்த திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு அங்கு மேடையில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர மறுத்த வேட்பாளர் டி ஆர் பாலு, நான் மக்களோடு மக்களாக அமர்ந்து கொள்கிறேன், எனக்கு தனியாக மேடையில் இருக்கைகளை வேண்டாம் என மறுத்த அவர், மக்களையும் என்னையும் பிரித்துவிடாதீர்கள் என நகைச்சுவையாக கூறிய அவருக்கு பொதுமக்களோடு மக்களாக இருக்கைகளை போடச் சொல்லி அதில் அமர்ந்தார். தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலம் அறுபத்தேழாவது வார்டு மாடம்பாக்கம் பகுதி மக்களிடம் சிறிது நேரம் கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்த பின் மக்கள் அளித்த மனுக்களை கனிவுடன் பெற்று சென்றார். இந்நிகழ்வில் திமுக பகுதி கழக செயலாளர்கள் எஸ் இந்திரன், ஆ நடராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுநல சங்கத்தினர் பங்கேற்றனர்.
இப்பொழுது கிழக்கு பகுதி சார்பில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகரம் தாம்பரம் கிழக்கு பகுதி சார்பில் உள்ளடக்கிய ஆறு வார்டுகளுக்கு உட்பட்ட நகர்நலச் சங்கங்கள், சமுதாய அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் நமது கழகத்தின் பொருளாளரும் பாராளுமன்ற பாராளுமன்ற குழுவின் தலைவருமான தற்போதைய நமது வேட்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் டி ஆர் டி அவர்கள் இப்போது நம் இங்கே நம்மிடையே இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். இந்த கூட்டம் கொஞ்சம் பின்னாடி வந்துடும் ப்ளீஸ். மகளிர் தெரியல பாருங்க. கிட்டத்தட்ட எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு காலை வேளையிலே ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட நகர்நலச் சங்கங்கள், சமுதாய அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாரும் காலையிலே எட்டு மணிக்கு சொன்னோம், எட்டு மணிக்கெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்றால் நமது வேட்பாளர் மேல் அவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு மதிப்பும் ஒரு பாச பிணைப்பும் உங்களுக்கெல்லாம் நன்றாக அறிந்திருக்கும். நமது வேட்பாளரை பற்றி நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. ஆங்கிலத்திலே சொல்வார்களே, அவருக்கு எந்த வார்த்தை போட்டாலும் அவருக்கு பொருத்தமாக இருக்கும். பெற்று தந்தோம். அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர் மேல் வைத்திருக்கின்ற மதிப்பிற்கும் அளவு கடந்த பாசத்திற்கும் ஈடு இணையே கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒவ்வொருவரும் அவர் வந்து
என்று கேட்டுக்கொண்டோம். அதுவும் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக அறுபத்தி ஏழு இன்னொரு பக்கம் பக்கத்தில் நாங்கள் எல்லாம் தேர்தல் பணிக்காக போயிருந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே வீட்டு பகுதியிலே தண்ணீர் எல்லாம் தண்ணி சாக்கடை நீரெல்லாம் நின்று கொண்டிருந்தது. அதனை போக்குவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டோம். அதனுடைய அடிப்படையில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவில் அங்கிருந்து அரவிந்த நகர் அந்த ஏரி வரைக்கும் உள்ள பகுதிக்கு மிகப்பெரிய கால்வாய், மழை நீர், குடிநீர் கால்வாய், மழை நீர் போவதற்குரிய வசதி செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அதனையடுத்து கொரோனாவுக்கு பிறகு ஃபைவ் ஏ கட்டு ஃபைவ் த்ரீ என்கின்ற இரண்டு பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருந்தன. அது மீண்டும் இயக்குவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். ஆகவே இதை செய்து தர வேண்டும் கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். சுதர்சன் நகர் கடைசி கிழக்கு பகுதி கடைசி பகுதியில தண்ணீர் நின்று கொண்டிருக்கிறது. அதிகமாக மழை பெய்தால் அதாவது கிட்டத்தட்ட இந்த பக்கம் அஞ்சு வீடு, அந்த பக்கம் ஒரு அஞ்சு வீடு, பத்து வீடு, பதினைந்து வீடுகள் உள்ளே போக முடியாமல் அங்கே ஒரு வாரம் அளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. அதனை நீக்கி நம்முடைய மேயர் அவர்களும் அவர்கள் வந்தபோது சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ஒரு கிணறு மாதிரி வெட்டி அதிலிருந்து தண்ணீரை எடுத்து வெளியிலே அனுப்பலாம் என்று சொன்னார்கள். அந்த திட்டம் அந்த செய்து கொடுத்தால் சுதர்சன் நகரை பொறுத்தவரை இந்த ஒரு குறைதான் சுதர்சன் நகர் முதல் தெருவில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இருக்கிறது. அதை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நிச்சயமாக ஐயா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கூறிய அந்த பணியும் மாண்புமிகு நமது மேயர் அவர்கள், துணை மேயர் அவர்கள், அதற்கு முன்னாடி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எல்லாம், மண்டல குழு தலைவர்கள் எல்லாம் பார்வையிட்டு மதிப்பீடுகள் தயார் செய்து டெண்டர் விடும் நிலையில் உள்ளது என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு
நாற்கர சாலை திட்டத்தின் செயல் வீரர் அவர்களுக்கு எங்கள் காலை வணக்கம். மாடம்பாக்கம் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக ஐயா அவர்களை வணங்குகிறோம். மாடம்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் வந்து மாடம்பாக்கம் பேரூராட்சியில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து குப்பையை அகற்றுறது மற்றும் லைசன்ஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து எளிய முறையில் இருந்தது. இப்போ வந்து கார்பரேஷனுக்கு போன பிறகு ஒரு ஸ்மால் ஹலோ சிறிய ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு கூட லைசன்ஸ் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதனால சின்ன சின்ன கடைக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து முந்நூறுரூவா ஐநூறுரூவா தான் கட்டிட்டு இருந்தோம் கார்பரேஷனுக்கு முன்னாடி. அந்த இதுவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்க உறுதுணை புரியணும். மற்றும் இந்த சிறு ஹோட்டல், சின்ன சின்ன ஹோட்டல் தான் எங்க பகுதியில் இருக்கு. அதனுடைய கழிவை எடுத்துக்கொண்டு போறதுக்கு டெய்லி ஐநூறுரூவா முந்நூறுரூவா ஒரு ஒரு கடைக்கு வந்து கார்பரேஷன் ஊழியர்கள் வந்து கேட்குறாங்க. இதை நாங்கள் வந்து பலமுறை கடிதம் மூலமாகவும் கொடுத்துட்டோம். அதை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு பதில் கொஞ்சம் ரெடியாக உடனே சொன்ன மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மாடம்பாக்கம் பகுதியில் வந்து இந்த இப்போ மழைநீர் வடிகால் வாரி அமைச்சிட்டு இருக்காங்க. அது மிக்க சந்தோஷமான விஷயம் இருந்தாலும் அந்த தண்ணியை கொண்டு வந்து நம்ம வந்து ஏரியில விடுறோம். ஏரியில விடும்போது ஏரியோட தண்ணி வந்து கெட்டு போயிருது. அதுக்காக அதுக்கு ஒரு பிளான் போட்டு மீதி அதுக்கப்புறம் அந்த தண்ணியா ஏரியில விடுறதுக்கு நடவடிக்கை எடுமாறு மாடம்பாக்கம் வியாபார சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேன்.
போய் ஏரியில விடுற அளவுக்கு வந்திருக்கிறது. அதனையும் ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அதனை முழுமையாக முடித்து தருமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இப்போ லோக்கல் இஷ்யூலாம் நிறைய சால்வ் பண்றதுக்கு எங்களுடைய சட்டமன்றத்திற்கு நம்மளுடைய பகுதியின் சார்பாக நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல வேண்டும்.
கருத்துக்களை சொன்னார். நாங்கெல்லாம் கூட மறந்துட்டோம். இந்த ஐந்து ஆண்டுகள் பிரச்சனைன்னு சொன்னார். நைன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து ஐந்தாண்டு பிரச்சனைன்னு சொன்னார். ஆனால் அது ஐந்தாண்டு பிரச்சனை இல்லை, நூறாண்டு பிரச்சனை. நூறாண்டு பிரச்சனையை தீர்த்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய நாடாளுமன்ற எம்பி வேட்பாளர் தான். இருந்தாலும் நீங்கள்லாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நீங்கள் மறந்துட்டீங்க. உங்கள் சார்பாக நானும் அந்த கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். நம்முடைய வேளச்சேரி சாலையிலிருந்து மாடம்பாக்கம் மெயின் சாலையை கொஞ்சம் அகலப்படுத்தி தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்பொழுது நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பல்வேறு சங்கங்களுக்கு இன்னும் நிகழ்ச்சி இருப்பதால் நிகழ்ச்சி இறுதியாக போர்வா நகர நகர் நலச்சங்கம் சேர்ந்த அன்புக்குரிய நண்பர் மனோகர் அவர்கள் இப்பொழுது சுருக்கமாக உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்குரிய எம்பி அவர்களுக்கும் இங்கு இருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். நான் வந்து இந்த பார்வான தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து பதிவு பெற்ற சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவராக இருக்கிறேன். எங்களுக்கு இந்த நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க கார்பரேஷன்லேயும் கவர்மெண்ட்லேயும். அதனால் சுருக்கமாக மூணே மூணு கோரிக்கை மட்டும் ஐயா கிட்ட வைக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். தாம்பரம் வே Velachery to Tambaram metro train வரணும்னு அது திட்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் சார், அது வரணும் முக்கியமாக. அப்புறம் எங்கள் எல்லாருக்குமே பாதாள சாக்கடை ரொம்ப பின்தங்கி இருக்குது. மாடம்பாக்கம் ஏரியா எல்லா ஏரியாவோட ரொம்ப பின்தங்கி இருக்குது. பாதாள சாக்கடைன்றது இங்கே கிடையவே கிடையாது. அதுக்கு மெயினாக நீங்கள் அது பண்ணணும். மூணாவதாக நான் சொல்ல விரும்புவது, இந்த மாடம்பாக்கம் குப்பை கிடங்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கார்பரேஷன்லேருந்து எங்களுக்கு ரொம்ப முயற்சி எடுத்து அது பண்ணுறாங்க. ஆனாலும் அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன், எல்லா விதமான பொல்யூஷனும் இருக்குது. பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி பாதாள சாக்கடை வந்து நான் கமிஷனர் மேடத்துக்கிட்ட நீர்நிலைகளுக்கு அருகாமையிலையாவது அது பண்ணி கொடுங்க, நீர்நிலைகள் மாசுபடுறது தடுக்கப்படும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன். ஆனால் கமிஷனர் மேடம் வந்து எல்லாருக்கும் ஒன்றா தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க.
தேர்தல் நேரத்தில் நேராக நின்றுட்டு பேசிக்க முடியாது. நான் உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன், வந்து பார்த்தாச்சு, உங்களுடைய கோரிக்கைகளை கேட்டாச்சு. இப்போ அதெல்லாம் படித்தவங்க, இங்கே இருக்கிறத யாரும் விஷயம் தெரியாதவங்க இல்லை, படித்தவர்கள், அறிவுஜீவிகள். இப்படி இருக்கிறவங்க நிர்வாகத்தை நடத்துறீங்க, அதில் தலைவராக இருக்கீங்க, ஒரு செயலாளராக இருக்கீங்க, நிர்வாகிகளாக இருக்கீங்க. ஆனால் இது இதெல்லாம் இவ்வளோ காலம் தாழ்த்தி நீங்கள் கேட்கக்கூடாது. ஏவி ஸ்கூலில் ரெண்டு ஷிஃப்ட்டு போடணும்னு சொன்னால் எத்தனை தடவை நாங்கள் கத கதற கதர்னு கதறிட்டோம் நாடாளுமன்றத்தில். இந்த மேட்ரு என்னுடைய நோட்டீஸுக்கு வந்துதா, கொடுத்தீங்களா, இல்லை என்னிட்ட நேராக வந்து பார்த்தீங்களா? உங்கள் வீட்டு உங்கள் ஊருக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் என்னுடைய வீடு இருக்குது. காலையிலே மாலையிலே அங்கே இருக்கேன். இப்போ பா மாம்பலத்தில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. ரெண்டு ஆஃபீஸ் வச்சுட்டு எல்லாம் நீங்கள் யாரும் அதை பயன்படுத்தலை. நான் என்ன செய்ய முடியும்? நிர்வாகிகளாக இருக்கிறீங்க, உங்களை குறை சொல்ல முடியாது. உங்களை வந்து தேர்தல் நேரத்தில் நான் குறை சொல்லாமல் போக முடியாது. உங்களுக்காக வேண்டி முதல்ல என்கிட்ட ஓட்டு போட்டு போக முடியாது. நீங்கள் செஞ்ச தவறு செய்த கல்ல செய்கலும் செய்த செய்யாமையால் மேலுன்னு சொல்லி பேசினார் ஐயா. நான் ஒரு குறள் சொல்லிடுறேன். செய்த செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் செய்யக்கூடாத செய்யறதும் தப்பு. நீங்கள் நிர்வாகிகளாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் சொல்லாமல் விட்டீங்க? ஏவி ஸ்கூலில் ரெண்டு ஷிஃப்ட்டு போடலாம், கேரளாவில் இருக்குது, இங்கே ஏன் செய்யலை, இங்கே இங்கே ஏன் செய்யலை அப்படின்னு கேட்கறதுக்கு கேட்க முடியாது. நீங்கள் என்னென்ன கேள்வி, என்னென்ன கோரிக்கையே வைக்கலையே. இது சாதாரண போன்ற எல்லா எஜுகேஷன் மினிஸ்டரும் என்னுடைய நண்பர்கள். என்னதான் எந்த ஆட்சி இருந்தாலும் என்னுடைய நண்பர்கள் தான் இருப்பாங்க. இனிமேல் வரப்போகிற ஆட்சியிலும் எங்கள் நண்பர்கள் தான் இருப்பாங்க. அது என்ன நாங்களே ஆட்சி அமைச்சாலும் இருக்கலாம். ஒருவேளை நாங்கள் ஆட்சி அமைச்ச பிறகு கேட்கலாம்னு நினச்சிருக்கீங்களோ என்னமோ. ஸோ அதனால் அடுத்தாப்புல அந்த வேற என்ன இது இது மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டீங்க. மெட்ரோ ரயில் திட்டம், இந்த மெட்ரோ ரயில் திட்டம் இப்போ மூணு வழித்தடம் நடந்துட்டு இருக்கு. இந்த மூணு வழித்தடமும் அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய். மூணு வழித்தடத்துக்கு சேர்த்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்த்து ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஷியோ. இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கணும், அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கணும். என்ன நடந்துட்டு இருக்குது? மூணு வழித்தடத்துக்கும் அவங்க தான் மத்திய அரசு தான் ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு உள்துறை அமைச்சரே ஃபவுண்டேஷன் போட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. அதில் ஆக வேண்டிய அப்ரூவல்லாம் மத்திய அரசு கொடுக்கணும். பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு அது கொடுக்கும், கொடுக்கல. அதே போல் Cabinet Committee on Economic Affairs C C A approve கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. ரெண்டு கொடுக்க வேண்டியது யார்? மத்திய அரசு. மத்திய அரசுன்னா யார்? முதல்வர் அவங்க மோடி தான் மத்திய அரசு. மோடியை வந்து நாலு தடவை நானும் போன கூடவே போனேன். நாலு தடவை நம்மளுடைய முதல்ல போய் பார்க்க போனால் இதெல்லாம் சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் மினிஸ்டர் கொடுக்கலாம், நீங்கள் போ போன்னு சொல்லக்கூடாதா, நான் செஞ்சுக்க மாட்டேன்னா அப்படின்லாம் பேசுவார். நாலு தடவை அதே மாதிரி பேசினார். முதல்ல முதல்ல ஆக்டிவ் வாய்ஸில் பேசினா அடுத்து பேசி வாய்ஸில் பேசுவார். அப்புறம் வெளியில் வந்து நல்லா தான் பேசுகிறாரு, நிச்சயமாக செஞ்சிட போகிறாப்புல அப்படின்னு முதல்வர் சொல்லுவார். நான் என்னுடைய பழைய நண்பர், அவரை பற்றி நான் குறை சொல்ல முடியாது, அவர் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் சொல்லுவார். இல்லை செஞ்சிருவார் செஞ்சிருவார். நானும் நான் எப்பவுமே யாருக்கும் தாளம் போட்டு பழக்கம் இல்லை. எங்கள் முதல்வருக்கு அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தாளம் போடணும், செஞ்சிருவாருங்க செஞ்சிருவார். ஏன்னா அந்த பக்கம் என்னுடைய அவரும் நண்பர், இவரும் நண்பர். நான் இவங்க யாரை விட்டு கொடுக்க முடியும்? அதனால் ரெண்டு பேர்கிட்டுமே ப்ளசன்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு பேசாமல் வந்துடுவேன். ஆனால் கடைசி வரைக்கும் நடக்கலை. P I B public investment board approve பண்ணி முதல்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட். இதில் வந்து ஜெய்கா இமாலய ஜப்பானீஸ் நிறுவனம் இது ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒத்துக்கிட்ட பிறகு கூட மத்திய அரசு இன்னும் அதுக்குரிய அனுமதியை வழங்க பண்ணல. ஒரு பைசா கூட கொடுக்கல இது வரைக்கும். ஆனால் வேலை நடந்துகிட்டே இருக்கு. கடன் வாங்குறாரு, கடன் வாங்குறாரு, எதுக்கு கடன் வாங்காம என்ன சார் செய்ய முடியும்? அறுபத்தி மூவாயிரம் கோடி தலைவர் எங்க போவார்? இன்னும் எங்கேயாவது ஒர்க்கு நடந்திருக்கா? மூணு வழித்தடத்துல வேலை நடக்குதா இல்லையா? உங்களுக்கு வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால தான் வழி நீங்கள் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. மூணு மெட்ரோ ரயில் திட்டத்துல வேலை நடந்துகிட்டே இருக்குது. இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடி அவர் கொடுக்கலன்னா கூட நாங்கள் நிறைவேற்றி ஆகணும். இல்லைன்னா எங்கே போய் பழி சொல்கிறோம்? ஆனால் செஞ்ச தவறு யாரு? தவறு மத்திய அரசு. இதெல்லாம் நீங்கள் மாற்றி அமைக்கலைன்னா நீங்கள் தான் முடிவெடுக்கணும் என்ன நடக்குது. தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி நடக்குது. எங்காவது ஏதாவது தப்பு பண்ணால் இப்பயே சொல்லுங்க, நான் கேட்குறேன். உங்கள்கிட்ட ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் இருக்குது. மத்திய அரசுலையும் ஆக்சஸ் இருக்குது, மாநில அரசுலையும் ஆக்சஸ் இருக்குது. நீங்கள் பயன்படுத்தலை, நான் என்ன பண்ண முடியும்? நேவி ஸ்கூலுக்கு இங்கே தான் லெட்டர் கொடுக்கணுமா? பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்துருந்தா போதும், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தா போதும், ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தா போதும், நீங்கள் ஓரலாக சொல்லியிருந்தா போதும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக செய்ய வேண்டிய மேட்ரு. அதே போல் மெட்ரோ ரயிலும் இப்படி தான் மூணு வழித்தடமும் நீங்கள் வேலை முடியணும். ஆனால் நாள் ஆகுது. பணத்தை ரிசர்வ் பேங்க்லேருந்து வாங்கி வாங்கி கடன் வாங்கி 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 செய்ய வேண்டியது. மத்திய அரசு இதுவரை செய்யலை. மத்திய அரசு செய்யாததுக்கு யாரு காரணங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. இப்போ யாருக்கு ஓட்டு போடுங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லலை, நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் இந்த மாதிரி தவறு ஓர வஞ்சனை இருக்கு. இங்கே மட்டும் இது மட்டும் கிடையாது. நீங்கள் மூணு நாலு மேட்டர் நிறைய சொல்லலாம். மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு? மதுரை எய்ம்ஸ் என்ன சார் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அவரே வந்து அடிக்கல் நாட்டினார். அந்த ஒரு கல் கூட தம்பி தூக்கிட்டு போயிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டார். அதுதான் எய்ம்ஸ் கல், எய்ம்ஸ் கல் பெருசு. அதுக்கப்புறம் என்ன வேலை நடந்தது? ஒரு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. நான் சத்தம் போட்டு சத்தம் போட்டு தொண்டைகளே சத்தம் போடுவேன். சத்தம் போட்டு என்னாச்சு? அஞ்சு வருஷமா சத்தம் போட்டு தான் மிச்சமாச்சு. கடைசி வரைக்கும் பதில சொல்லலை. அப்புறம் இவர் தெரியாம பேசுறாரு. ரெண்டு வருஷம் முன்னால கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லி இவர் தெரியாம பாலு தெரியாம பேசுறாரு ஸ்பீக்கர். இவர் எதுவுமே தெரியாது. நாங்க ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? எங்கேயே ஆரம்பிச்சீங்க? ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்கோமே. மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சாங்களா? மதுரை எய்ம்ஸுங்கிறது ராமநாதபுரத்தில் ஐம்பது பேரோட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மைதான். நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி மதுரை எய்ம்ஸ். அதனுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்க இருக்கு? பாண்டிச்சேரியில் இருக்கு சார். முன்னூத்தி ரெண்டாவது அடுத்த துணை கேள்விப்படுறது பாண்டிச்சேரியில் இருக்கு. முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பாண்டிச்சேரியில் தலைமை ஆஃபீஸு, நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூலு, காலேஜு இப்படி நடந்துருக்கு அவர் சொன்னார். அதுக்கு ஏன் பணம் கொடுக்கல? ஆயிரத்தி எண்ணூறு கோடி திட்டம். அந்த திட்டத்துக்கு என்ன நிறைவேற்றி வைக்கல? அஞ்சு வருஷமா அப்படியே கிடக்கு. இது இவ்வளவு பெரிய மழை பெஞ்சது, இவ்வளவு பெரிய மழை, ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக பெய்யாத மழை, நூத்தி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை கன்னியாகுமரியில், நெல்லையில், அந்த பகுதி சவுத்துல நார்த் வெஸ்ட்ல பெய்யுது. மக்கள் தண்ணியா தவிச்சாங்க. ரெண்டு லட்சம் பேர் கேம்பில் வந்து உட்கார்ந்தாங்க. குழந்தைங்களாம் பால் இல்லாமல் கஷ்ட கஷ்டப்பட்டது. தண்ணியை குடிக்கிறதுக்கு தண்ணீர் கிடையாது. குடி சரியான தண்ணீரை கொண்டு போகிறதுக்கு போட்டு கிடைக்கல. அவங்களும் சிரமப்பட்டு பத்து நாள் ஆச்சு ரெஸ்கியூ பண்ணோம். அந்த மாதிரி மிகப்பெரிய கொடுமை பாவம் நடந்தது. அந்த பாவத்தில் கூட அவங்க பங்கேற்க தயாராக இல்லை. சென்னையில் நடந்தது அதே மாதிரி பாண்டிச்சேரி மழை ஒரே நாள் எல்லாம் வெள்ளம் சொல்றதெல்லாம் ஒரே நாள். சென்னையில் அதுக்கு ஒன்றும் செய்யல. ரெண்டு அமைச்சர்கள் அனுப்பிச்சார். நியாயமா ரெண்டு அமைச்சர்கள் அனுப்பிச்சது இது வரைக்கும் மோடி சர்க்கார் அனுப்பிச்சது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எந்த அமைச்சரும் நாங்கள் இருந்த அமைச்சர் கூட ரெண்டு அமைச்சர்கள் மாதிரி மழை பாதிக்கப்பட்ட போது அனுப்பல. அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரே போனாங்க. இவ்வளோ பெரிய மேட்டரை செஞ்சுட்டு என்னாச்சு? ஒரு பைசா கூட கொடுக்கல. முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டதுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காத அரசு மத்திய அரசு. யாருக்கு ஓட்டு போடணும் நீங்களே முடிவு பண்ணி. ஒரு ரூபா கூட கொடுக்கல. எத்தனை தடவை போய் பார்த்தோம்? முதல் தடவை எங்கிட்ட கடிதம் கொடுத்தாரு தலைவர், போய் பார்த்தேன். ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் மழை பெஞ்சு அடுத்த ரெண்டு மூணு நாள் ஏழாம் தேதி போனோம். சென்னை மழை கட்டுறோம். ஏழாம் தேதி பார்த்தோன்னே, நீ ஏன் இவ்வளோ தூரம் வந்த? ஆ வா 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 பெடிஷன் கொடு, கொடிக்கிட்ட வச்சுக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீட்டை நின்று போட்டோ எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பாசமாக இருக்கும். அதில் கூட செகண்ட் ஒப்பீனியன் கிடையாது. ரொம்ப நல்லவர். ஆனால் செய்ய வேண்டியதே செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய மாட்டார். அவர் உடனே என்ன பண்ணார், போட்டோ எடுத்து கொடுத்தாரு. நான் பத்திரிகையில் போட்டு எல்லாம் மக்கள் பார்க்குற மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் என்ன செஞ்சார், அந்த பெட்டிஷனுக்கும் பதில் இல்லை, எனக்கு நான் செய்கிறேன்னு சொன்னதும் பதில் இல்லை. அது முடிஞ்சது. பத்தொம்போதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போதுல தலைவர் பொறுத்து பொறுத்து பார்த்து அவரையே போய் பார்க்கலாம் சொல்லிட்டு நானும் அவரும் போனோம். பத்தொம்போதாம் தேதி போய் பார்க்கும்போது உள்ள நுழையும் போது ஸ்டாலின்ஜி ஸ்டாலின்ஜின்னு எங்கேருந்து குரல் கேட்குது. குரல் கேட்டதும் எங்கே இருக்கிறான்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஹாலில் ஆளை காணோம். எங்கேயாவது மூலையிலேருந்து வந்தார். வந்தவர் அப்படியே கட்டி பிடிச்சி அழைச்சிட்டு போய் உட்கார வச்சாரு. பெட்டிஷனை வாங்கினார். பார்த்து இதுக்காக நீங்கள் ஏன் வரீங்க? வாலெட் வாலு தான் ஒன்று அனுப்பிச்சேனே, வாலுகிட்ட கொடுத்து அனுப்பிச்சா போதாதான்னு கேட்டேன். வாலுகிட்ட கொடுத்து அனுப்பிச்சதை மறந்துட்டார். இதெல்லாம் வாங்க ஏழாம் தேதி வாங்க பெட்டிஷனை மறந்துட்டார். அப்புறம் இதெல்லாம் நான் செஞ்சிடறேன், இதெல்லாம் நீங்கள் என்னுடைய உங்களுடைய கடமை மட்டும் இல்லை, என்னுடைய கடமை, ரெண்டு பேரும் சேர்த்து செய்ய செய்ய வேண்டிய முயற்சி செஞ்சுருவோம், மிக விரைவில் செய்ய சொல்கிறேன். நான் தான் ரெண்டு அமைச்சர் அனுப்பிச்சேன். ஆமாம் கரெக்டு, ரெண்டு அமைச்சர் அனுப்பிச்சா மூணு கமிட்டி அனுப்பிச்சேன். மூணு கமிட்டி ரிப்போர்ட், ரெண்டு அமைச்சர்கள் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. கடைசியில் நடக்கலை. போய் இன்னைக்கு முதல் நாள் ஜனவரி பதிமூணு எல்லா தலைவரையும் அழைச்சிட்டு போகிறோம். எல்லா தலைவர்களும் போனோம். பார்லிமெண்ட்ல இருக்கிற அத்தனை தலைவர்களும் போய் பார்த்து பெட்டிஷன் கொடுத்தோம். பெட்டிஷன் யார்கிட்ட கொடுத்தோம்? அமித்ஷா கொடுத்தோம். அமித்ஷா தான் அதுக்கு அமைச்சர். அமித்ஷாட்ட கொடுத்த உடனே படிச்சு படிச்சு பார்த்தாரு. படிச்சு இருபது நிமிஷம் நான் எல்லாரும் பேசுனாங்க. நான் ஒன்றும் பேசல, இவர் பேசிட்டார். பாலாஜி don't worry, இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள நான் பண்டு ரிலீஃபை அனுப்புவேன், அதுக்கு முன்னால் கூட அனுப்புவேன், முன்னால் அனுப்புனா உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது நடந்துங்க, நீங்கள்லாம் பெரியவங்க, அறிவுஜீவிகள், நம்முடைய தொகுதியில் இருக்கிற மிக மிக முக்கியமான நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கவுங்ககிட்ட ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணி இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. வேற என்ன சொல்லிட்டு பணம் கொடுக்கவே இல்லை, இது வரைக்கும் கொடுக்கல. அந்த நிதி எது ஃப்ளட் ரிலீஃபு நடந்துகிட்டே இருக்கு. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இது கொடுத்துட்டே இருக்கு. எல்லாரும் கொடுத்தாங்க. கிடைக்கலையா? உங்களுக்கெல்லாம் கிடைக்கல. பஸ் ஏறணும் தூரம் கிடைக்கல ஒரு கையில் வச்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. கிடைக்கலன்னு இவ்வளோ பெரிய மீட்டிங்கில் சொல்றீங்க, அது நாகரிகமாக இல்லை. ஒரு அரசாங்கம் அரசாங்கம் வந்து அரசாங்கத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ப ஒரு ஒரு பெண ஒரு நிதி உதவி செய்யணும். நிதி உதவி செய்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை ஏன் தாழ்த்திக்கிறீங்க? தாழ்த்திக்கிறீங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு இது இருக்குது, அதை வச்சுக்கிட்டு குடும்பத்தை காப்பாற்றுங்க. நிதி அரசாங்கம் கொடுக்குறது நீங்கள் அந்த வாழ்க்கை நடத்தக்கூடாது. You should stand on your own leg. ஏன் தேவையில்லாம கேட்குறீங்க? ஸோ இதனால் இப்படிப்பட்ட நீங்கள் ஓட்டுக்காக நான் எதுவும் பேச முடியாது சார். நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, நான் உண்மையை தான் பேச முடியும். I will be always transparent. என்னுடைய மக்களை நான் ஏமாத்துறேன்னா எங்கே ஓட்டு போட முடியும்? என்னுடைய மக்களை நானே ஏமாத்துறேன்னா நான் எங்கே உருப்பட போகிறேன்? அப்படி கிடையாது. எனக்கு வா வா ஓட்டு போடுற ஒவ்வொருத்தரும் தூய்மையாக நேர்மையாக நாணயமாக இருக்கிறவங்க தான் ஓட்டு போடணும். அது ஓட்டு போட்டால் தான் நான் நல்லபடியாக இருப்பேன். நான் நல்லபடியாக இருந்தால் தான் நாடு நல்லபடியாக இருக்கும். இந்த தொகுதிக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க அத்தனை கண்ட்ரிஸுக்கு ஏழ்மையான இருக்காங்க அத்தனை பேருக்கும் நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இங்கே வந்து உங்கள் முன்னால் ஓட்டு கேட்குறேன். புரியுதா இப்போ உங்களுக்கு? உலக நிகழ்ச்சி கேட்குறீங்களா? யூஎன் யூஎன்ல இருக்கிற United U N F C C United Nation Framework Convention on Climate Change, இதுக்கு நான் தலைவராக ஒரு வருஷம் இருக்கேன். நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாடுகள் அமைச்சர்கள், அந்த அமைச்சர்கள் அதில் இருப்பாங்க, அதுக்கு தலைவராக இருப்பேன். அதில் வந்து அஞ்சாறு முறை அங்கே நான் நிகழ்ச்சியை நடத்தி உலக நாடுகள் முழுக்க ஏழை நாடுகளுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். எப்படி ஹெல்ப் பண்ணால் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. எனக்காக எல்லா பாராட்டுகள் பத்திரங்கள் எல்லாம் கொடுத்தீங்க. ஆனால் நான் எதையும் எதிர்பார்க்கலை. நான் எதிர்பார்த்தது மக்கள் நல்லா இருக்கணும். அதே போல் என்னுடைய மக்கள், என்னுடைய என்னுடைய தாயார், தந்தையார், என்னுடைய தம்பிகள், அண்ணன்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் இங்கே வாக்கு கேட்குறேன். இந்த வாக்கு உண்மையாக பலித்து, உங்களுடைய வாக்கு பலித்தால் நான் ஒரு நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர் மீண்டும் இதே ஒலி, உங்களுடைய உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய ஒலி குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்களிடம் விடைபெறுகிறேன். நிறைய பேச வணக்கம், நன்றி.
ஆ வணக்கம்.